Hi friends, today நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். தந்தலை நிலையில் மனிதன் ஏன் பயம் இழக்கிறான் அப்படிங்கிற விளக்கம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, தந்தலை அப்படிங்கிறது சாதாரண தியான நிலை கிடையாது. இது ஃபஸ்ட் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தந்தலை மனது, உடல், அகம் இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் நிசப்தமாகி நான் என்ற எல்லை கரையத் தொடங்கும் ஒரு உள்நிலைதான் தந்தலை. இந்த நிலையில் மனிதன் பயத்தை இழப்பதற்கான காரணங்களை ஆழமாக நாம் சிந்திக்கணும். பயம் உருவாகும் இடமே பார்த்திங்கன்னா இந்த தந்தலை நிலையில் மாறிவிடுகிறது. அதாவது பயம் எங்கே பிறக்கிறது? நம்மளுடைய எதிர்கால அச்சம், இழப்பின் பயம், மரணத்தின் பயம், பிறர் மதிப்பீட்டின் பயம். ஸோ இவை அனைத்தும் தான் மனதின் இயக்கத்திலிருந்து உருவாகும். தந்தலை நிலையில் மனம் ஒரு கட்டத்தில் நின்று போய்விடும். அதாவது பாஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனம் நிற்கிறது, அதுதான் தந்தலை. மனம் இல்லாத இடத்தில்தான் பயம் உருவாகும். ஸோ இப்போ உங்கள் மனசில் எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஏதாவது பயம் வருமா? இப்போ எதிர்காலத்தில் நம்ம அது கட்டணும், இது கட்டணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு எதிர்காலத்தை பற்றி நினைக்கும் போது நமக்கு பயம் வரும். அதுவே மனசில் எதுவுமே இல்லை அப்படின்னா பயம் உருவாகுவதற்கு அங்கே இடமே இல்லை. அதனால் பயம் அழிக்கப்படவில்லை, அது தானாகவே தந்தலை நிலையில் கரைந்து விடுகிறது அப்படின்னு அர்த்தம். நான் உடல் அப்படிங்கிற அடையாளமும் பார்த்திங்கன்னா தந்தலை நிலையில் கலைகிறது. பயத்தினுடைய மூல காரணம் இந்த உடலுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ அப்படிங்கிற பயம் வரும். ஸோ தந்தலை நிலையில் நான் உடல் அப்படிங்கிற உணர்வு தளர்கிறது. நான் இதைவிட பெரியது என்கின்ற உள்ளுணர்வு எழுகிறது. அப்போது மரண பயம், வலி பயம், தோல்வி பயம் எல்லாம் பொருள் இழக்கிறது. கால உணர்வும் நின்று விடுகிறது. அதாவது பயம் அப்படின்னா கடந்த அனுபவ நினைவுகள் மற்றும் எதிர்கால கற்பனைகள் தான் நம்மளுடைய பயம். தந்தலை நிலையில் கடந்தது அப்படின்னு ஒன்று இல்லை, எதிர்காலம் அப்படின்னு ஒன்று இல்லை. இப்பொழுது ஸோ ப்ரெசண்ட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் தந்தலை நிலையில் நம்ம பார்க்க முடியும். ஸோ பயம் இப்பொழுது இருக்கிற கட்டத்தை மட்டும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம பயம் இல்லாமல் வாழலாம். கட்டுப்பாட்டின் தேவையும் பார்த்திங்கன்னா கரைந்து விடுகிறது. மனிதன் ஏன் பயப்படுகிறான்? நான் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற நிலையில் மனிதன் பயப்படுவான். ஆனால் தந்தலை நிலையில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது அங்கே முயற்சி இல்லை, எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் ஒப்புதல் இருக்குது. எதிர்பார்ப்பே இல்லாத இடத்தில் பயம் நுழையாது.
உள்ளே இருந்து ஒரு அபய உணர்வும் எழுகிறது. இது தைரியம்னு சொல்ல முடியாது, இது தைரியத்தை விட மேலான ஒரு நிலை. அதாவது எதுவுமே என்னை பாதிக்காது அப்படிங்கிற அமைதியும், வெளியில் ஆபத்து இருந்தாலும் உள்ளே நடுக்கம் இல்லை என்கின்ற ஒரு உணர்வு. ஸோ சித்தர்கள் இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பயம் அப்படிங்கிறது போனது இல்லை, பயம் வரவே முடியாத நிலை தான் தந்தலை நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தலை அடைந்தவனுடைய வெளிப்புற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, தனிமையை விரும்புவராக இருக்க வேண்டும். சத்தம், கூட்டம் இவை அனைத்தும் சோர்வாக தோன்றும். பயம் உறுத்திய விஷயங்கள் சாதாரணமாக தோன்றும். மற்றவர்கள் நினைப்பார்கள் இவர் பயமே இல்லாதவர் அப்படின்னு. ஆனால் உண்மை இவர் பயத்தையும் கடந்தவர் அப்படின்னு அர்த்தம். முருகன், தந்தலை, அபயம் இதை வச்சு பார்க்கும் பொழுது முருகன் ஏன் அபயஹஸ்தம் காட்டுகிறார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில், வெளியே உள்ள அரக்கனை அழிப்பதற்காக அல்ல, உள்ளே உள்ள பயத்தை கரைப்பதற்காக. ஸோ தந்தலை நிலை அப்படிங்கிறது முருகன் உங்களுக்கு உள்ளே நிற்கக்கூடிய தருணம் தான். ஸோ சுருக்கமாக பயம் நம்ம மனதினுடைய விளைவு, தந்தலைங்கிறது மனதினுடைய முடிவு. அதனால் பயம் தானாகவே முடிவடைகிறது. ஸோ பயம் இல்லாதவன் தைரியசாலி அல்ல, தந்தலை நிலையில் இருப்பவன் மட்டுமே விடுபட்டவனாக மாறுகிறான். ஸோ இந்த வீடியோ மூலிமா தந்தலை அப்படிங்கிறத கான்செப்டில் ஏன் ஒரு சிலருக்கு பயம் அப்படிங்கிறது இழந்து போகிறார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.